மாயமான்குறிச்சி இந்து மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் திமுக மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன், சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் வழங்கினர். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மாயமான்குறிச்சி ஊராட்சி இந்து மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா இலவச சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்து மேல்நிலைப்பள்ளி செயலர் காமராஜ் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் அமல்ராஜ் வரவேற்றார். இந்து வித்யாலயா ஆங்கிலப் பள்ளி முதல்வர் பிரபு முன்னிலை வகித்தார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் வழங்கி சிறப்புரையாற்றினர். இந்த விழாவில் ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் சிவன் பாண்டியன், தலைமை செயற்குழு உறுப்பினர் சேசுராஜன், மாவட்ட பிரதிநிதி வாசு, நாராயணபுரம் ஊராட்சி மன்றம் தலைவர் செல்வி மணிமாறன், இளைஞரணி கோமு உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.